டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் லைஃப்லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குனர் தேசிய தென்றல் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம் நடைபெற்றது. சென்னை ஆர்.ஏ. புரம் கரிகாலன் தெருவில் உள்ள கோவிந்தசாமி நகர் மக்கள் சமுதாய நலக்கூடத்தில் ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி முதல் மாலை 5 மணி வரை அந்த பகுதி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம் நடைபெற்றது. சமூக ஆர்வலரும் மக்கள் நலனில் தீவிர கவனம் செலுத்தக்கூடியவருமாகிய லைஃப்லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குனர் தேசிய தென்றல் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அறிவுரையின்படியும் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ஆர்.ஏ. புரம் கரிகாலன் தெருவில் அமைந்துள்ள கோவிந்தசாமி நகர் மக்கள் சமுதாய நலக்கூடத்தில் ஆகஸ்ட் 10 2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி முதல் 5 மணி வரை நடைபெற்ற மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமில் 17 வயது முதல் 80 வயதிற்குட்பட்ட 35க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு மார்பக புற்றுநோய் கண்டறிதல் பரிசோதனையை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வின் பொழுது மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமிற்கு வருகை தந்திருந்த லைஃப்லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குனர் தேசிய தென்றல் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள் முகாமிற்கு வருகை தந்திருந்த பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு உரையினை வழங்கினார். மார்பக புற்றுநோய் கண்டறிதல் தற்பொழுது ஏற்பட்டுள்ள நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் எவ்விதமான வலியுமின்றி ஒரு சில நிமிடங்களில் நோயின் ஆரம்பம் அல்லது தாக்கம் குறித்த அறிகுறிகளை கண்டறிய முடியும் என்றும், இந்த அதிநவீன சிகிச்சை முறையை மக்களை தேடி நேரில் வருகை தந்து பெண்களுக்கு இலவசமாக வழங்குவதன் மூலம் இந்த சமுதாயத்திலிருந்து முற்றிலுமாக மார்பக புற்றுநோயை நீக்கிவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு ஏழை பணக்கார வித்தியாசமின்றி அனைத்து மக்களுக்கும் நவீன நோய் கண்டறிதல் சிகிச்சையின் மூலமாக மார்பக புற்றுநோயை முதல் கட்டத்திலேயே தடுத்து நிறுத்தி நலமான சமுதாயத்தை உருவாக்குவதில் டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை உறுதி கொண்டிருப்பதாகவும், இந்த சிறப்பு முகாமிற்கு வருகை தந்து பரிசோதனை மேற்கொண்ட அனைத்து பெண்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், மார்பக புற்றுநோய் கண்டறிதல் தொடர்பான பரிசோதனையை மேற்கொண்ட பெண்கள் தங்கள் இல்லங்களிலும் இல்லத்தை சுற்றியுள்ள அனைத்து பெண்களுக்கும் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி எதிர்வரும் காலங்களில் தொடர்ந்து டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை செயல்படுத்தப்பட இருக்கும் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம்களில் கலந்து கொண்டு தங்களின் உடல் நலனை பேண வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமிற்கு வருகை தந்திருந்து பரிசோதனை மேற்கொண்ட அத்தனை பெண்களையும் பாராட்டி அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை லைஃப்லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குனர் தேசிய தென்றல் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கினார். இந்த முகாம் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பை நல்கிய ஊர் தலைவர் தயாளன், லைஃப்லைன் மருத்துவமனையினுடைய மருத்துவ பணியாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், கோவிந்தசாமி நகர் மக்கள் சங்கத்தினுடைய நிர்வாகிகள், கோவிந்தசாமி நகர் மக்கள் அனைவருக்கும் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தென் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை லைஃப்லைன் மருத்துவமனையோடு இணைந்து மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமினை தொடர்ச்சியாக செயல்படுத்தி வருவதாகவும், 17 வயது முதல் 80 வயது வரையுள்ள அனைத்து பெண்களும் அதிநவீன வலியில்லாத இந்த பரிசோதனையை இலவசமாக பெற்று நலமுடன் வாழ டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டனர்.